Hello viewers, welcome back to MaazZ Tamil View. உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தில் சில விலங்குகள் அவங்களோட மரணத்துக்கு அவங்களே தான் காரணமாக இருக்கிறாங்க. கேட்குறதுக்கே கொஞ்சம் அன்பிலீவபிளாக இருக்குது தானே, ஆனால் இது தான் உண்மை. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் அவங்களோட உயிரை அவங்களே அழிக்கக்கூடிய அனிமல்ஸை பற்றி தான் பேச போகிறோம். அவங்களோட வாழ்க்கை முறை, சயின்ஸ், ரீசன், நேச்சரில் அவங்களோட ரோல் என்ன, இது எல்லாத்தையுமே சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தேனி. தேனி சின்னதாக இருந்தாலுமே இயற்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு உயிரினம்னு சொல்லப்படுது. தேனியோட வாழ்க்கை முழுக்க பார்த்தீங்கன்னா அதோட குடும்பத்துக்காகத்தான் இருக்குது. அவங்க ஒரு குழுவாக இருக்கிறாங்க. அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா ராணி தேனி, வேலை தேனிகள், அதே மாதிரி ஆண் தேனிகள்னு சொல்லி தனித்தனியாக வேலை பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு தேனி குத்துறப்ப பார்த்தீங்கன்னா அதோட கொம்பு மாதிரி இருக்கக்கூடிய முள்ளுன்னு சொல்லக்கூடிய பகுதி ஒரு சின்ன கூர்மையான நுனி இருக்கும், அதால தான் குத்தும். ஸோ அது யாராவது குத்துறப்ப அதோட முள் அந்த நபரோட உடம்புலேயே இருந்துடும். ஸோ அதை வெளியே எடுக்க முடியாது. ஸோ அது தோலுக்குள்ளேயே அடைஞ்சிடும். அதுக்கப்புறமா அந்த தேனியோட சேர்த்து அதோட உடம்புக்குள்ளே இருந்த சில உள்ளுறுப்புகளும் உடைந்து வெளியேறிடும். ஸோ அதனால அந்த தேனி பார்த்தீங்கன்னா சில வினாடிகள்லேயே இறந்துடும். அதாவது தேனி ஒருத்தரை குத்துதுன்னா அது தன்னோட உயிரை தியாகம் பண்ணுதுன்னு அர்த்தம். ஏன் இப்படி நடக்குன்னா அந்த தேனி தன்னோட கூட்டத்தையும் ராணி தேனியும் தேனி குடிலையும் பாதுகாக்கிறதுக்காக தான் இப்படி செய்யுது. அதுக்கப்புறமா அவங்களோட உயிரையும் தியாகம் பண்ணுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸ். இந்த உலகத்திலேயே ரொம்பவே ஸ்மார்ட்டான ஒரு கடல் உயிரினம்னு விஞ்ஞானிகள் ஆக்டோபஸை சொல்கிறாங்க. அதோட உடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு 8 நீளமான கை இருக்கும். அந்த கை ஒவ்வொன்றுமே தனித்தனியாக செயல்பட முடியும். ஏன்னா அந்த கை மூலமாக தான் அது வேட்டையாடுறதும் அதை பாதுகாத்து கொள்றதையும் செய்யுது. ஆனால் இந்த ஆக்டோபஸோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு மனித உருக்குற கதையாக இருக்குது. ஏன்னா ஒரு பெண் ஆக்டோபஸ் பார்த்தீங்கன்னா முட்டைகளை வச்சதுக்கு அப்புறமா அந்த முட்டைகள் வெளியில வர வரக்காட்டியுமே அதோட முழு வாழ்க்கையுமே அதுக்காகவே அர்ப்பணிக்கும். ஸோ அந்த முட்டைகளை ஒரு கல்லு கீழே இல்லைன்னா கடலடியில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் வைக்குது. அதுக்கப்புறமா அதை காக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த காலத்துல அவங்க எந்த உணவையுமே சாப்பிட மாட்டாங்க. தன்னோட பிள்ளைகளோட பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைச்சு அவங்களோட பசியையும் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளுமே தண்ணீர்லேயே மெதுவாக அசைஞ்சு அந்த முட்டைகளை பாதுகாப்பாங்க. அது மாசுபடாமல் பார்த்துப்பாங்க. அலைகளோட வெப்பம் மாறாமல் பார்த்துப்பாங்க. இப்படி பல வாரங்கள், சில சமயம் மாதங்களை கூட அவங்க பசியோட சோர்வோட அந்த முட்டைகளை காக்குறாங்க. இறுதியாக அந்த முட்டைகள் எல்லாம் உடைஞ்சி பேபி ஆக்டோபஸ் எல்லாம் வெளியே வாரப்ப அந்த தாய் அதோட சக்தி முழுக்க இல்லாமல் போயிருக்கும். ஸோ அது ரொம்பவே பலவீனமாக உணவு இல்லாமல் அந்த சின்ன சின்ன உயிர்களை கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெதுவாக இறந்து போயிடுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சால்மன்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். இந்த உலகத்திலேயே ரொம்பவே வித்தியாசமான ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருக்கிற மீன்கள் ஒன்றா இதுவும் இருக்கு. அவங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தொடங்குறது ஒரு குளிர்ந்த நதி பகுதியில தான். அந்த நதியில முட்டையிலேருந்து பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பெரியவங்க ஆன உடனே கடலுக்கு போயிடுறாங்க. ஸோ பல வருடங்கள் அந்த கடல்ல தான் வாழ்றாங்க. கடல்ல வாழ்ந்த ஒரு பெரிய மீனா வளர்ந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் அவங்க பிறந்த அதே நதிக்கு திரும்பி வராங்க. 1000 கிலோமீட்டர் தூரம் கடந்து கடல்ல இருந்து ஒரு நதிக்குள்ள மேல மேல நீந்தி போவாங்க. ஸோ இந்த வழி ஈஸியான வழியும் இல்லை. நீர் ரொம்ப வேகமா பாயும். பல இடத்துல பெரிய கற்கள் எல்லாம் இருக்கும். அங்க வேட்டையாடக்கூடிய கரடி, பறவைகள், பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் அவங்களோட பின்னாலே தொடர்ந்து வருவாங்க. ஆனா ஏன் இப்படி இந்த மீன் அந்த நதியை நோக்கி திரும்ப போகுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, தான் பிறந்த இடத்திலே போய் அதோட முட்டையை வைக்கணுன்றதுக்காக. ஸோ அதுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போறாங்க. அப்படி கடினமான பயணத்துல பல மீன்கள் இறந்து போயிடும். சில மீன் மட்டுமே அந்த இடத்துக்கு போக முடியுமா இருக்கும். ஸோ அங்கே போய் அந்த முட்டைகளை பாதுகாப்பான இடத்துல வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட உடம்பு முழுக்க சோர்ந்து போயிருக்கும். ஸோ உணவு கூட அவங்களுக்கு சாப்பிட முடியாம இருக்கும். இறுதியா அவங்க அமைதியா அந்த நதிக்கரையிலே அவங்களோட உயிரை விடுறாங்க. ஸோ அவங்களோட வாழ்க்கையை ஒரு தியாகம் மாதிரின்னு சொல்லலாம். பிறந்த இடத்துல திரும்பி வந்து தன்னோட சந்ததிக்காக உயிரை அர்ப்பணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேஃப்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பூச்சி இனம். ஸோ இது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன உயிரினமாக தான் இருக்கும். இது ஒரு நாள் உயிரினம் சொல்லப்படுது. இது ஒரு சின்ன இறகு கொண்ட பூச்சி மாதிரி இருக்கும். இதோட முழு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான். ஜஸ்ட் 24 மணித்தியாலங்கள் மட்டும்தான் இது உயிரோட வாழும். ஸோ அந்த நாளில் தான் இதை இதோட கடமை எல்லாத்தையுமே முடிக்க வேண்டியமா இருக்கும். அதாவது இது பறந்து தன்னோட துணையை தேடி சேரும். அதுக்கப்புறமா முட்டையை வச்சிடும். அதுக்கப்புறமா உயிரிழக்குது. ஸோ இவங்களோட வாய் கூட முழுசா வளர்ந்துருக்காது. ஏன்னா அவங்களுக்கு எந்த பசியுமோ தாகமோ எதுவுமே ஏற்படாது. அது எதுவுமே பொருட்படுத்தப்படாது. அவங்க பிறக்கிறதுக்கான ஒரே நோக்கம் என்னன்னா தன்னோட இனத்துக்கு அடுத்த தலைமுறையை பிறப்பிக்கணுன்றதுக்காகத்தான். சில மேஃப்ளை பார்த்தீங்கன்னா காலையில பிறந்து மாலைக்கு முன்னாடி உயிரிழந்துடுது. ஆனா இந்த சின்ன நேரத்திலேயே அவங்க பிறக்கிறதுக்கான அந்த கடமையை அவங்க நிறைவேற்றிட்டு தான் இறந்து போவாங்க. ஸோ இதுதான் அந்த உயிரோட வித்தியாசம்னு சொல்லலாம். வாழ்க்கை எவ்வளோ நீளம்னு முக்கியம் இல்லை, அதை எப்படி வாழ்றோன்றது தான் முக்கியம்ன்ற ஒரு லெசனை நம்ம எல்லாருக்குமே சொல்லித் தருது. ஸோ ஓவராலாக இந்த உயிரினங்கள் எல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் புரியும். இயற்கையில் எந்த உயிரையுமே வீணாக படைக்கப்படலை. ஒவ்வொரு உயிரோட வாழ்வும் மரணமும் தியாகமும் எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது. ஸோ இதெல்லாம் கேட்டதுமே ஷொக் ஆகுவீங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நேச்சரில் ஒரு பேலன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு உயிருக்குமே அந்த பேலன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாருக்குமே இது கொஞ்சம் கவலை தர விஷயமா இருந்தாலுமே இது தான் வாழ்க்கையோட விதியாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த அனிமலோட ஸ்டோரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.